அன்பான மேசராசி நேயர்களே, செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க, சூரியன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படிங்கிறதால எடுத்த காரியத்தை துணிச்சலாகவும் தைரியத்தோடையும் விடாமுயற்சியோடையும் செய்யக்கூடிய ஆற்றல் படைச்சவங்களா இருப்பீங்க. சுறுசுறுப்பானவங்க, பழகிற எல்லார்கிட்டையும் பாரபட்சம் பார்க்காம அன்பு காட்டக்கூடியவங்க. கண்ணுக்கு முன்னாடி ஒரு தப்பான விஷயம் நடக்குதுன்னா மூக்குக்கு மேல கோபம் வரும். அது யாராக இருந்தாலும் தப்பு அப்படின்னு சுட்டி காட்டக்கூடிய தைரியம் இவங்க கிட்ட இருக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, மனசாட்சிக்கு மட்டுமே பயப்படக்கூடியவங்க. இந்த வாழ்க்கையில எதையாவது சாதிக்கணும் அப்படிங்கிற வெறி எப்பவுமே இவங்க கிட்ட இருக்கும். விளையாட்டு விஷயங்கள்ல மேசராசிக்காரங்களை யாராலையும் வீழ்த்த முடியாது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உஷ்ண தேக அமைப்பை கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சு, பழகிற விதம், பழக்க வழக்கங்கள் எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்படி சிறப்பான குணங்கள் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல பார்த்தீங்கன்னா மேச ராசி அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு குடும்பம், தொழில், வருமானம், உடல் ஆரோக்கியத்தில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில அவசரமான முடிவுகளை எடுக்கும் பொழுது திட்டமிடுதல் ரொம்பவே அவசியம். மற்றவர்களின் உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்காம தனியாகவும் செயல்படக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அதற்கும் நீங்க எப்பவுமே தயாராக இருக்கணும். தொழில் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய தனித்திறமைகள், நிதானம் மற்றும் விடாமுயற்சியால யாரும் செய்ய முடியாத சில காரியங்கள் எல்லாம் நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. உங்களுடைய பெருமைகளை மற்றவங்க புகழ்ந்து பேசுவாங்க. மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அரசு மற்றும் தனியார் வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி மற்றும் புதிய பொறுப்புகள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வருமானம் திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு எல்லாரும் கட்டுப்பட்டு நடப்பாங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும். இதற்கு முன்பு ஞாபக மறதியால சில கஷ்டங்களை எல்லாம் அனுபவிச்சு வந்திருப்பீங்க. இதற்கு பிறகு டைரியில குறிப்பெடுத்து வச்சுக்கிறது, மொபைலை நோட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுடைய ஞாபக சக்தியை அதிகரிக்கும். இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் காரணமாக உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க தொடங்கும். வாழ்க்கை துணையோட நல்ல அந்யோன்யம் இருக்கும். ரெண்டு பேருமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவீங்க. தவறுகளை திருத்திக்கிறதுக்கும் திருந்துவதற்கும் நல்ல காலமாக இது இருக்க போகுது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல நிறைய பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்தது. இனி பண வரவு உங்களுக்கு சீராக போகுது. இதற்கு முன்பு நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க. ஒரு கடனுக்கு வட்டி கட்ட இன்னொரு கடன் வாங்குவீங்க. இதையெல்லாம் நீங்க கட்டி முடிக்கிற அளவுக்கு இனிமே உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சியான செய்தி மற்றும் பெருமை உண்டாகும்படியான சில செயல்கள் நடக்கும். உங்களுடைய பாக்கியஸ்தானமான dhanusu ராசியில 4 கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து இருக்க போகுது. புதிதாக வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொத்துக்கள் சேர்க்கிறது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி மேம்படும். வாழ்க்கை துணை மூலமாக சில இடங்கள்ல நிதி நெருக்கடிகள் ஏற்படும். குழந்தைகளை கவனிச்சுக்கிறதுலையும் வளர்க்கிறதுலையும் சிக்கல்களை சந்திப்பீங்க. பெற்றோர்கள் குழந்தைகளுடைய பக்குவம் இல்லாத முடிவுகளுக்கு உடன்பட்டு தலைகுனிவு வர மாதிரியான சம்பவங்கள் நடக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அன்பை அளவோடு கொடுக்கணும். பக்குவம் இல்லாம அவங்க பேசுற பேச்சுக்கும் அவங்க எடுக்கிற முடிவுகளுக்கும் நீங்க உடன்பட்டீங்கன்னா தலைகுனிவு ஏற்படுற மாதிரியான சம்பவங்கள் நடக்கும். இன்னும் சில நபர்கள் பார்த்தீங்கன்னா நீங்க காட்டக்கூடிய உண்மையான அன்பை அவங்களுக்கு சாதகமா எடுத்துக்கிட்டு உங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்திட்டு இருந்திருப்பாங்க. இந்த கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நீங்க பெருசா மதிச்சவங்க, நம்பினவங்க தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப இந்த கஷ்டத்தை கொடுக்கறாங்க அப்படிங்கிறத இப்பவாவது நீங்க புரிஞ்சுக்குவீங்க. உண்மையான பாசம் வச்சுட்டதால அவங்கள கண்டிக்கவும் முடியாம தண்டிக்கவும் முடியாம இது வரைக்கும் தண்டனைகளை எல்லாம் நீங்க அனுபவிச்சுட்டு வந்தீங்க. அந்த மனக்குழப்பத்துக்கு உங்களுக்கு கூடிய விரைவில் நல்ல தீர்வு கிடைக்க போகுது. சிலருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நண்பர்களாகவும் நெருங்கிய உறவுகளாகவும் இருந்த சில நபர்கள் வெளியே சொல்ல முடியாத துரோகத்தை எல்லாம் செஞ்சுட்டு இந்த வாழ்க்கையவே முடக்கி வச்சிருப்பாங்க. இதுல இருந்து எப்ப மீள போறோம் அப்படின்னு தெரியாம கடவுள்கிட்ட எத்தனையோ முறை வேண்டுதல்களை நீங்க வச்சிருப்பீங்க. தை மாதத்தின் தொடக்கத்துல உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து அள வச்ச அந்த உறவு நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகி போகும்படியான சம்பவங்கள் நடக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு போகும்போது இவர்கள் இல்லாம எப்படி இந்த வாழ்க்கையை வாழ போறோம் அப்படின்னு நினைக்காம இதற்கு பிறகு நிம்மதியா இருக்க போறோம், நம்ம வாழ்க்கை நமக்கு பிடிச்ச மாதிரி உண்மையா நேர்மையான வழியில இருக்க போகுது அப்படின்னு சந்தோஷப்படுங்க. மேச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமா கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அது அன்பு காட்டி ஏமாந்த விஷயமா தான் இருக்கும். இவங்களுடைய சின்னம் ஆடா இருக்கிறதால உங்ககிட்ட பழகிறவங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு உங்களால பிரிச்சு பார்க்க தெரியாது. எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பீங்க. கடவுள் மேல நீங்க வச்ச உண்மையான நம்பிக்கையும் இது வரைக்கும் நீங்க செஞ்ச நல்ல விஷயங்களும் தான் இப்ப வரைக்கும் உங்களை வாழ வச்சிட்டு இருக்கு. இனிமேதான் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க நிம்மதியா வாழ போறீங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கும் அரசியல்ல இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்புக்கு பிறகு உங்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய பதவிகளும் பொறுப்புகளும் கிடைக்கும். அரசியல்ல இருக்க உங்களுக்கு தேர்தலில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பும் அதுல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு. கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் ஒரு விதமான சோம்பலோட இருப்பாங்க. அந்த சோம்பலை தவிர்த்துட்டு படிப்புல ஆர்வத்தை காட்டுனாங்கன்னா தேர்வுகள் எல்லாம் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். போட்டித் தேர்வுகள் மற்றும் அரசு வேலைக்கு முயற்சிகள் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த கிரக நிலைகள் மற்றும் உங்களுடைய விடாமுயற்சியின் காரணமாக 2026ஆம் ஆண்டுல நிச்சயமாக அரசு வேலை கிடைக்க போகுதுங்க.
முக்கியமா பெண்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். சினிமா, இசை, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு அவர்களுடைய முயற்சிகள் சிறந்த பலனை கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்கள், பங்கு சந்தைகள்ல முதலீடு செய்யறது மிகப்பெரிய பலனை பிற்காலத்துல கொடுக்க போகுது. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா எத்தனையோ காரணங்களை எல்லாம் சொல்லி அவர்களுடைய திருமணங்கள் தடைபெற்று நின்றிருக்கலாம். புத்தாண்டுக்கு பிறகு உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வரன் கிடைக்கும். நல்ல புரிதலோடு இனிமையான திருமண வாழ்க்கை அமையும். பயணங்களை பொறுத்த வரைக்கும் இரவு நேரங்களில் தனியாக போறதை தவிர்த்துக்கிறது நல்லது. விவசாயிகளுக்கு இந்த வருடம் மழை மிக அதிகமாக இருக்கும். விளைச்சல் திருப்திகரமாக அமைய போகுது. விவசாய பொருட்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். ஐடி மற்றும் கணினி துறையில இருக்கிறவங்களுக்கு பணியிட மாற்றம் இருக்கும். வருமானம் அதிகரித்தாலும் செலவுகளும் அவங்களுடைய சேமிப்பை குறைக்கும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக தன்னுடைய வருமானத்தின் ஒரு பகுதியை சேமிக்க முடியும். ராகு உங்களுக்கு 11வது இடத்துல இருக்கிறதால திடீர் அதிர்ஷ்டம் எல்லாமே உண்டாகும். லாட்டரி சீட்ல பணம் கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். துரோகிகள் உங்களை விட்டு விலகி போவாங்க. உங்க மேல இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாமே தீரும். கண்ணுக்கு தெரியாத எதிரிகளையும் நீங்க ஜெயிச்சு முன்னேறி வருவீங்க. அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் எல்லாத்தையும் வாங்குவீங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும் பொழுது நீண்ட காலமாக பிரிஞ்சிருந்த உறவுகள் ஒன்றாக சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சகோதரர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். குடும்பத்தை விட்டு பிரிந்து இருப்பவர்கள் மீண்டும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழ போறாங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை காரணமாக பண கஷ்டங்கள் ஏற்பட்டு பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா தனிப்பட்ட முறையில ஈகோ பார்க்காம அன்பை மட்டுமே எதிர்பார்த்து சில முயற்சிகளை எல்லாம் செய்யும் பொழுது கணவன் மனைவி உறவு பலப்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள் இதுக்கு உதவி செய்யணும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையே சரியான புரிதல் இல்லாம இருப்பாங்க. அதனாலேயே அவங்கள கவனிக்காம அக்கறை இல்லாம இருக்கிறது எல்லாமே இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. தாய் மற்றும் தந்தை வழி உறவுகள் வழியாக சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து நீங்க வருவீங்க. புதிய அனுபவங்கள் எல்லாமே கிடைக்கும். மேசராசிக்காரங்க என்னதான் நல்லவங்களாக இருந்தாலும் கிரக நிலைகள் சாதகமாக இருந்தாலும் எல்லாரும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்றதில்லை. சில பேர் தான் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் மாத்தணும், ஆனா நான் மாற மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமா இருக்கிறதால தான் இவ்வளவு பிரச்சனைகளும் வருது. முதல்ல உங்களுடைய வாழ்க்கையில யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் சில நண்பர்களை நீங்க உங்க வாழ்க்கையில மாத்தி இருக்கலாம். உங்க குடும்பத்துக்கு வெளியே சில பேரை நீங்க மாத்தி இருக்கலாம். ஆனா சொந்த வாழ்க்கை அப்படின்னு வரும்போது 100க்கு 80% இதுவெல்லாம் உங்களுக்கு வேலை செய்யாது. அவங்களோடு நீங்க ஒத்து போகிற மாதிரி சூழ்நிலை தான் வரும். வீணா குறை சொல்றதுக்கும் விமர்சனம் செய்யறதுக்கும் யாருமே தயங்க மாட்டாங்க. இப்படி சுத்தி இருக்கிறவங்க உங்களை பத்தி தப்பா பேசிடுவாங்களோ அப்படின்னு நீங்க நினைச்சாவே நெகட்டிவான எண்ணங்கள் தான் உங்க மனசுக்குள்ள வரும். அதனால போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும் அப்படின்னு துணிஞ்சு முடிவுகளை எல்லாம் கையில எடுங்க. கடவுள் உங்களுக்கு துணையா இருக்காரு, நல்லது நடக்கும். இந்த புத்தாண்டுல புதிய ஒரு வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபடுங்க. தினமும் காலையில சூரிய பகவானை வழிபடுங்க. உங்களுடைய குடும்பம், தொழில், உடல்நலம், நிதி சார்ந்த தேவைகள் எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.